Hello everyone, எப்படி இருக்கீங்க? ஸோ இப்போ நம்ம மார்ச் மந்தில் இருக்கோம். ஸோ இந்த மந்த்து நம்ம எல்லாருக்குமே தெரியும் எக்ஸாம் சீசன். ஸோ எக்ஸாம் சீசனில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ஸ்ட்ரெஸ் அவுட் ஆவாங்க. பர்டிகுலராக நம்ம எபிலப்சி இருக்கக்கூடிய students, patients, like tenth grade, twelfth grade, even college போகக்கூடியவங்க கூட ஸ்ட்ரெஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் ரொம்ப அதிகம். ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சில உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் டிப்ஸ் கொடுக்கலான்னு இருக்கேன். ஸோ பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே தெரியும் exams can be stressful. But அதை விட நமக்கு எக்ஸாம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தாலும் நம்மளோட ஹெல்த்தையும் நம்மளோட எபிலப்சியையும் கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ உங்களோட ஹெல்த்தும் உங்கள் எபிலப்சியும் கண்ட்ரோலாக இருந்தால் தான் நீங்கள் எக்ஸாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ண முடியும், நல்லா ஸ்டடி பண்ண முடியும், நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி அச்சீவ் பண்ண முடியும். So I am going to give you few tips. Number one, get enough sleep. நீங்கள் எக்ஸாம்ங்கிறதுனால லேட் நைட் முழிச்சிருக்கிறது, நைட்டு ஃபுல்லாக உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணுறது கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். நீங்கள் உங்களால் டே டயத்தில், ஈவினிங் டயத்தில் எவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ண முடியுமோ, ப்ரிப்பேர் பண்ண முடியுமோ அதை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். பத்து மணிக்கு படுத்து ஆறு மணிக்கு எந்திரிங்க. Minimum eight to nine hours of sleep mandatory. Next பார்த்தீங்கன்னா stay hydrated, eat well, do not skip meals. நீங்கள் டெஃபினட்டாக எக்ஸாம் டயத்தில் ஸ்ட்ரெஸ் இருக்கனால நம்ம வாட்டர் இன்டேக் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கூட சாப்பிடாம எக்ஸாம் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதெல்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். Two to three litres water நல்லா எடுத்துக்கோங்க. ஆஹ் எந்த மீலையும் அவாய்ட் பண்ணாமல் நீங்கள் எக்ஸாமுக்கு போகிற டயத்தில் கூட நல்லா டேப்லெட்லாம் சாப்பிட்டுட்டு மீல்ஸ் சாப்பிட்டுட்டு போங்க. Next, stress management. So உங்களுக்கு எக்ஸாம் பீரியட் எல்லாருக்குமே ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான period. So you can practice some deep breathing techniques. கொஞ்சம் இடையில டீப் ப்ரீத் பண்ணுறது, இடையில சின்ன ஷார்ட் பிரேக்ஸ் எடுத்துக்கிறது, go for some relaxation. So manage your stress and destress yourself. Most important, medications. So உங்களுக்கு ஃபிட்ஸுக்கான மெடிசன்ஸை கட்டாயமாக ஒரு டோஸ் கூட மிஸ் ஆகாமல், ஸ்கிப் ஆகாமல் எடுத்துக்கங்க. உங்கள் பேரண்ட்ஸை இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நீங்கள் மார்னிங் அண்ட் ஈவினிங் டோஸ் எடுத்துக்கிறத எனக்கு கரெக்ட் செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. லாஸ்ட் பாயிண்ட் வந்து ஸ்க்ரீன் டைம். ஸோ எக்ஸாம் டயத்தில் ஸ்ட்ரெஸ்னால நமக்கு அதிக ஸ்க்ரீன் டைம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்க்ரீன் டைமை அவாய்ட் பண்ணுங்கள். நீங்கள் நீங்கள் எஜுகேஷனல் கண்டென்ட் பார்க்குறீங்க, இல்லை டேப்லையோ இல்லை மொபைல்லையோ அப்படின்னா, try to minimize the content, reduce the brightness, keep at a particular distance, take periodic gaps in between. So முடிஞ்ச அளவுக்கு ஸ்க்ரீன் டைத்தை அவாய்ட் பண்ணுங்க. So all the best for your exam. Stay calm, stay healthy and do your best.